Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ராஜபாளையத்து ஸ்பெஷலான தவல் வடை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தவல் வடை செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் கடல மாவு எடுத்துக்கலாம். கூடவே 1/4 கப் மைதாவை சேர்த்து அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்து இப்போ நம்ம மாவில் சென்டராக குழி செஞ்சு அரை குழிக்கு 2 அளவு எண்ணெயை சூடுபடுத்தி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு சின்ன இஞ்சி துண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 6 பல் பூண்டு சேர்த்து ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் நம்ம ரெடி பண்ண மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவில் நம்ம சேர்த்த பொருளெல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து லூஸான பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பிசைஞ்ச மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் வடை பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு குழிக்கரண்டியை வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வடை ஷேப்புக்கு இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும்.
இப்போ நம்ம தவல் வடை சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான RajapalayamThavalVadai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பஜ்ஜி போண்டோன்னு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வடையாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ராஜபாளையத்தில் ரொம்ப ஃபேமஸான வடை ரெசிபிங்க. இந்த ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.